அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
வணக்கம். இருக்கிற சந்தேகங்களை வெளியே போடுங்க, அப்போ தான் இறைவன் வந்து உட்கார முடியும். ஊறுபட்ட சந்தேகம் மனசில் வச்சுருந்தா இறைவன் வந்து பார்த்தா கூட நமக்கு இடம் இல்லையேன்னு போயிடுவோம். அதனால் முதல்ல உங்கள் மனசில் இருக்கிற சந்தேகங்களை வெளியே போடுங்க, அப்புறம் இறைவனுக்கு ஒரு இடம் வையுங்க. என்ன சந்தேகங்கள் இருக்குது கேட்கலாம், அதுக்கேற்ற விளக்கத்தை சொல்கிறேன், தெரிஞ்சுக்கின்னு அதை படி நடங்க. இந்த பாதையில் வந்தது வரணும்னு எதுவோ ஆசைப்பட்டு வர்றது பெரிய விஷயமே கிடையாது. யார் ஒன்றாலும் வரலாம். ஆனால் இதை சீராக கடைப்பிடிச்சி கடைசி வரைக்கும் உபதேசங்களை வாங்கி எல்லாத்தையும் அடைஞ்சால்தான் ஞானம் கிடைக்கும். ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்ட போகிறோன்னா முதல்ல ஒரு கடைக்கால் எடுக்கிறோம், அப்புறம் ஒரு பேஸ் மட்டம் போடுறோம். பேஸ் மட்டம் போட்டுட்டா அது மட்டும் வீடு முடிஞ்சிட்டாது. அது மாதிரி ஒரு உபதேசம் ரெண்டு உபதேசம் வாங்கிட்டா உங்களுக்கு ஞானம் கிடச்சிடும்னு முடிவு பண்ணிட்டாதீங்க, அது மாதிரி கிடைக்காது. அப்போது தொடர்ந்து நீங்கள் எல்லா உபதேசம் வாங்கி உச்சத்துக்கு போகும்போது தான், ஒவ்வொரு படியாக போகும்போது தான் உங்களுக்கு முழுமையான ஞானம்னா என்னான்னு புரிய வரும். அது வரைக்கும் அது சரியாக புரியாது. ஏன்னா ஞானம்ன்றது ஒரு மறைப்பொருள், அதை எதிர் உருவங்கள் கிடையாது, அதுக்கு அடையாளங்கள் கிடையாது, அதை காட்டவும் முடியாது, அனுபவிக்க தான் முடியும். அப்படி அனுபவிக்கணும்னா நீங்கள் முதல்ல உங்களுடைய பாடங்களை சீரான முறையில் பண்ணணும். இதுக்கு காரணமே சொல்லக்கூடாது. காரணம் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் பாடம் பண்ண முடியாது. இந்த ஞான பாடம்ன்றது டிவி பார்க்குறீங்க ஒரு 3 மணி நேரம் பார்க்குறீங்க, பேப்பர் படிக்கிறீங்க 1 மணி நேரம் படிக்கிறீங்க, வீட்டில் உட்காந்து குழந்தைங்க கூட பேசுகிறீங்க 2 மணி நேரம் பேசுகிறீங்க. இது எல்லாம் உலகத்துக்காக பண்ணுறது. ஆனால் உங்களுக்காக பண்ணுறது 1 மணி நேரம் அமைதியான முறையில் உங்கள் மனசு தவிக்காமல் உட்காந்து பாடம் பண்ணிங்கன்னா அது மட்டும்தான் உங்களுக்கு உதவும். மற்ற செய்ததெல்லாம் உலகத்துக்கு தான் உதவும், உங்களுக்கு உதவாது. அப்போது இந்த வாழுங்காலத்தில் உங்களுக்கு வழி தேடிங்க, நீங்கள் வாழ வழி தேடிங்க. அதுக்கு தான் இந்த பாடம் தேவைப்படுது. ஒரு அம்மா சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு. அம்மா சொல்லுவாங்க, நல்ல கதி போவியாடா, நாசனமாக போடுவோடா அப்படின்னுவாங்க. அப்போ நல்ல கதின்னா என்ன, நாசகதின்னா என்ன அப்படின்னா, இந்த மூச்சு வெளியே போனால் நாசமாயிடுவோம், மூச்சு உள்ளே நின்னா நல்ல கதியாகும். அப்போது நம்ம நல்ல கதிக்கு போனோன்னா இந்த பாடம் அவசியம். மூச்சு வெளியே போகக்கூடாது, உள்ளே வெளியே போகாமல் உள்ளுக்குள்ளே அடங்கணும். உள்ளுக்குள்ளே அடங்கணும்னு நம்ம மூச்சை பிடிச்சிக்க முடியாது. பிடிச்சிக்கணும்னா நம்மளே போயிடுவோம். அதுவே அது போக்கிலேயே போய் அதை அடக்கி அது உள்ளே அடங்கணும். அப்போ நீ பேசினா மூச்சு வராது, தூங்குனா மூச்சு வராது, உனக்கு உள்ளவே இருக்கும்போது அது உனக்கு பாதுகாப்பு. அதுதான் சொன்னான், கட்டாத நாயெல்லாம் காவலுக்கு ஒப்பாதேன்னா.
ஒரு நாய் வளர்க்குறோம் வீட்டிலன்னா கட்டி வச்சா தான் திருடன் வந்தால் பிடிக்கும். கட்டாமல் அதுக்கு சோறு போட்டு அவுத்து விட்டுமா அது எங்கன்னா போய் சுற்றி நிற்கும், திருடன் வந்து இங்கே திருடி போடுவோம். அதனால் கட்டி வைக்கணும். அதே மாதிரி நம்ம மனசை நமக்குள்ளே கட்டி வைக்கணும். கட்டி வச்சா தான் நமக்கு வர இன்ப துன்பங்கள் நமக்கு தெரியும். அந்த கட்டி வைக்கிறதுக்கு தான் இத்தனை பாடங்கள் தேவைப்படுது. இந்த பாடங்களை சீராக வாங்கி செய்யுங்க. ஏதோ ஒரு உபதேசம் ஒரு குருக்கிட்ட போனால் இங்கே ஒரு உபதேசம் வாங்கணும், இன்னொரு குருக்கிட்ட போனால் இன்னொரு உபதேசம் வாங்கினா அது தவறாக போயிடும். எந்த குருக்கிட்ட போனாலும் அங்கேயே கடைசி வரைக்கும் நின்று வாங்க, இங்கே வரணும்னு அவசியமே கிடையாது. அது எந்த குருக்கிட்ட போனாலும் கடைசி வரைக்கும் அவங்க நின்னுங்கன்னா தான் உண்மை உங்களுக்கு விளங்கும். ஆனால் ஒவ்வொரு இடத்துல இங்கே என்னாக்குது அங்கே என்னாக்குதுன்னு கடை கடையாக போகிற மாதிரி போனோம்னா உண்மை விளங்கவே விளங்காமல் போயிடும். அதனால் சீரான முறையில் பாடத்தை பண்ணுங்க. அழகான உபதேசம் இது. அதை உங்களுக்காக வாழறதுக்கு, நீங்கள் வாழறதுக்கு கொடுக்குறது இது. உலகத்தில் வாழறதுக்கு உங்களுக்கே பண்ண தெரியும், ஆனால் நீங்கள் வாழறதுக்கு உங்களுக்கே பண்ண தெரியாது. அப்போ அதுக்கு ஒரு குரு தேவைப்படுறாரு. அந்த குருன்ற முறையில் தான் இதெல்லாம் சொல்லின்னு இருக்கிறேன். ஜாகிரதையாக செய்யுங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கப்பா, யாருக்காவது எதனா சந்தேகம் இருக்குதா? என்ன விஷயமாம்மா வந்தீங்க?
நிம்மதி, மனசு நிம்மதியா இருக்கணும் ஐயா.
ஏம்மா?
நிம்மதியா வாழணும். அதுக்காக ஒரே போராட்டம் இருக்குதுல்ல, மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்குது.
சரி, நிம்மதின்னா என்னம்மா அது?
மனசு வந்து அமைதியா இருக்கு.
அப்போ துக்கம்னா என்னது?
துக்கம்னா போராட்டம் உள்ள கட கட கடன்னு ஓடினே இருக்கு.
சந்தோஷம்னா என்னது?
சந்தோஷம்னா கொஞ்சம் அமைதியா இருக்கு.
அமைதி எங்கே மாறும்? சந்தோஷத்தில் ஆரவாரம்ல வரும். சந்தோஷத்தில் அமைதி எப்படி வரும்?
கொஞ்சம் மனசு கொஞ்சம் அமைதியா இருக்குதுன்னா கொஞ்சம்
மனசு சந்தோஷமாக இருக்கும், ஆனால் அமைதி இருக்காது. சந்தோஷப்படும். துக்கம்ன்றது அழை வரும், வேதனையை கொடுக்கும், அமைதி இருக்காது. அப்போ இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டது தான் அமைதி. அந்த அமைதி தேடணும்னா ஆண்டவனை தேடணும், அப்போ தான் அமைதி கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் சந்தோஷமும் துக்கமும் விற்கிது, அமைதி விற்கலை. அமைதியை விற்கிறவன் ஆண்டவன் மட்டும்தான். அப்போ அவங்ககிட்ட போனால் எந்த கடையில் போனால் எந்த பொருள் வாங்கலாமோ அந்த கடைக்கு போனால் தானே. எல்லா கடையிலும் போய் எனக்கு அமைதி கொடுன்னு எங்கே கிடைப்பான்? அதனால் இறைவனை தேடுங்க, கண்டிப்பாக அமைதியாக இருக்கும். சந்தோஷத்தையும் தள்ளிடுங்க, துக்கத்தையும் தள்ளிடுங்க, அமைதியாக இருப்பீங்க. சந்தோஷம் விரும்பிட்டா சந்தோஷத்தினுடைய தொடர்ச்சி துக்கம், துக்கம் வரத்தான் செய்யும். அப்போது சந்தோஷம் எனக்கு வேணாம், அப்போ துக்கமும் எனக்கு வேணாம் அப்படின்னணும். அதனால் அந்த மாதிரிங்க. கௌதம புத்தர் ஒரு வழியிலேருந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனோம். அவர் வரார் வழியில் ஒரு கும்பல், அவருக்கு ஆகாத கும்பல், அவரை வழி மறித்து கண்ணா முன்னான்னு திட்டுறான். அவர் அசையாமல் நின்னுங்கிறார். அவங்கெல்லாம் திட்டி முடித்த பிறகு அவர் கேட்குறாரு, ஐயா போட்டா அப்படின்றார். போடா அப்படின்றாங்க. யார? மகான், பெரிய மகானை இந்த ஒன்றுத்துக்கு உதவாத நாய் சொல்லுது போடா அப்படின்து. அவர் போயிடுறாரு. மறுவாரம் அவர் அதே வழியில் வர்றாரு. யாரெல்லாம் திட்டினானோ அவெல்லாம் சேர்ந்து பழம் கிழம் வச்சுக்கின்னு, ஐயா உங்களுடைய அருமை தெரியாது, நாங்கள் தப்பாக பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் அப்படின்ட்டு இந்த பழமெல்லாம் கொடுக்குறாங்க அவர்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறார், அப்பா போன வாரம் நான் போகும்போது திட்டினேன்ல, அதை நான் எடுக்கவே இல்லை, அது உனக்கே சொந்தம். இந்த வாரம் எடுத்துன்னு வந்துக்கிற பழம் இதெல்லாம் இதுவும் உனக்கு சொந்தம். ஏன்னா நான் உலகத்துலேருந்து எதையும் எடுக்கிறது இல்லை அப்படின்ட்டார். அப்போது எடுக்கிறது இல்லைன்னும் போது என்ன ஆச்சு? அவருக்கு துக்கமும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. எடுக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னா அவங்க திட்டினது அன்றைக்கி வருத்தமாக இருந்திருக்கும். இப்போ வரும்போது பழம் கொடுக்கும்போது சந்தோஷமாக இருந்திருக்கும். ரெண்டும் வானான்னும் போது அமைதியாக இருக்கிறார். அது மாதிரி உலகத்தில் சந்தோஷத்தையும் துக்கையும் விட்டீங்கன்னா அமைதியான வாழ்வு வாழ்வீங்க. சொல்லுங்க, சொல்லுமா, எங்கேருந்து வரீங்க?
திண்டுக்கல்ல இருந்து வரேன்.
ஒண்டியா வந்த உங்கள் கூட பாப்பா?
வீட்டுக்காரர்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நீங்க சொல்றத நேர்ல கேட்கணும். இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்.
சந்தோஷம். சொல்லுங்கப்பா.
உடம்புக்கு நோய் வருது, எதுக்காக?
தாய் தகப்பனுடைய விந்தால நோய் வரும், நம்ம பழக்க வழக்கங்களால் நோய் வரும். அதை தவிர்க்கவே முடியாது. ஏன்னா நமக்கு பலங்குதுன்னு பல வழிகளில் போயிடுறோமே, அப்போ அதெல்லாம் நோயாக தானே மாறும். போகும்போதெல்லாம் சந்தோஷமாக இருந்தது, நோய் வரும்போது மட்டும் துக்கப்பட்டா எப்படி நியாயம்? அதையும் ஏற்றுக்கணும், அது வரதான் செய்யும். கோழிக்கறி சாப்பிட்றேன்ல, கோழிக்கறி சாப்பிட்றோம் இல்லைப்பா, அப்போ அந்த கோழிக்கு நோய் வந்து இருக்குது, அந்த கறியை தான் சாப்பிட்டோம், நமக்கும் நோய் வரும். ஆடு நின்றுந்ததுன்னா சளி ஊற்றிக்கினே இருக்கும் நோயான ஆடுக்கு. அந்த ஆடு அர்த்தம் சாப்பிட்ட உடனே அந்த கறி தான் நமக்குள்ளே போய்க்குது, நமக்கு நோய் வரதான் செய்யும். நம்ம செயல்தான் எல்லாத்துக்கும் அடிப்படையே. அப்போ நம்ம திருந்த செய்தோம்னா இதெல்லாம் நமக்கு பாதிப்பு இருக்காது. சொல்லுங்க.
சாமி, பாவம் போகணும்னா தர்மம் செய்யணும்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அது எந்த தர்மம் செஞ்சா நம்ம பாவம் சீக்கிரம் போகும்? கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
உன் தகுதிக்கு எந்த தர்மம் செய்ய முடியுமோ அந்த தர்மம் செய்யலாம். இப்போ நான் வந்து ஒன்றுமே இல்லை, 10 பைசா இல்லாதவன் நான். ஏதோ ரயில்வேல வேலை செய்துன்னு இருந்தேன். எனக்கு 2 பிள்ளைங்க, ஒரு பொண்ணு, ஒரு குடும்பம் காப்பாற்றின்னு இருந்தேன். ஆனால் நான் என்ன செய்தேன், இது செய்தால் நான் வாழ்ந்ததுக்கு அர்த்தமாயிடுமா? ஆடு மாடு கூட குட்டி போட்டுக்குது, பொண்டாட்டி பிள்ளை குட்டியோட வாழுது, அப்புறமா அது அது பிரிஞ்சு போகுது, அது செத்து போகுது. அப்போ இந்த மனுஷன்றவன் யார், அவன் எதுக்காக பிறந்தான், அவன் பிறந்ததுக்கு என்ன அடையாளம் இந்த உலகத்தில் வச்சுட்டு போகிறான் அப்படின்னு சிந்தித்தேன். அப்போ யோசனை பண்ணேன், ஒரு ஆசிரமம் கட்டணும், ஒரு கோயில் கட்டணும். அப்போ ஊருக்காக கோயில், நான் சாமி கும்பிட்றதில்ல, என்னையே கும்பிட்டுக்கிறவன் நான். ஊருக்கு ஒரு கோயில் வேணும். இப்போது இது ஒரு தர்மமாச்சு, எத்தனையா பேர் வந்து கும்பிட்டுட்டு போகிறான். அப்போ இது தர்மம் தானே. ஆனால் இது தர்மம் தான், சும்மா இல்லை. 3 கோடி ரூபாய் போச்சு, 1.5 கோடி ரூபாய் போச்சு கோயிலுக்கு. அப்போ எவ்வளோ சிரமப்பட்டு கட்டியிருப்பேன், எனக்கு நான் எதையுமே வச்சுக்கல. அப்போது நான் மறைஞ்சிட போகிறேன், இந்த கோயில் இருக்க போகுது. இந்த கோயிலுக்கு வரவங்களாம் என்ன சொல்ல போகிறாங்க, யாரோ ஒரு புண்ணியவான் கட்டி வச்சுட்டு போனான், அதான் தர்மம் இல்லையா? இப்போ இந்த சமாதி கட்டினாங்க, போன மாதம் முன் மாதம் தான் ஓப்பன் பண்ணாங்க. ஓ சீடரை 2 லட்சம் 3 லட்சம் போட்டு கட்டினாங்க, 6 லட்ச ரூபாய் கொடுத்து செலவு செய்து வச்சுக்கிறாங்க. இதுதான் தர்மம்.
இந்த மாதிரி தர்மங்கள் அதுக்கு தான் சொல்லியிருக்கிறேன். 5 தானங்கள் இருக்குது. அதில் ஒரு தானத்தை எல்லாரும் பண்ண முடியாது. 4 தானம் எல்லாரும் பண்ண முடியணும். கோதானம், பூமி தானம், கோதானம், வஸ்திர தானம், அன்னதானம். இந்த 4 தானத்தை எல்லாராலையுமே பண்ண முடியும். ஆனால் பண்ணுறதில்ல, மனம் வர்றதில்லை. அடுத்தவன் வீட்டு சோத்துக்கு வேணா இவன் போய் உட்காரான், இவன் வீட்டு சோத்துக்கு போட மாட்டேன்றான். அப்படிப்பட்ட மனுஷனுங்க வாழறாங்க. அதனால் தர்மம் மட்டும்தான் தன்னை காப்பாற்றும். அதனால தான் தர்மத்தை பண்ணுங்கன்னு சொன்னது. அது உங்கள் சக்தி எவ்வளவோ அவ்வளோ தர்மம் பண்ணலாம். இந்த அம்மாவுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வராங்க. 3 3 உபதேசம் தான் வாங்கிக்கிறாங்க, 2 தான் வாங்கியிருக்கிறாங்க. அந்த அம்மா கிட்ட சொன்னேன், இந்த ஜனம் அதிகமாகி போச்சு, இடம் பத்தலை, பின்னாடி இருக்கிற இடம் வாங்கணும்னு ஒரு எண்ணம் வாங்கினோம்னா நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கணும். உடனே 50,000 ரூபாய் கொண்டு காமிச்சாங்க. இதுதான் தர்மம். இந்த தர்மம் வந்து அவங்கள காப்பாற்றிட்டோம். அது மாதிரி அவங்கவுங்க செய்யணும். அது நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது யாரையுமே. ஏன்னா இந்த இடம் பத்தலை, இன்றைக்கி கம்மி ஜனம், இன்னும் ஜனம் ஜாஸ்தி ஆகும்போது சில ஃபங்க்ஷன் வரும்போது இது இடம் பத்தாம போதும். அப்போ நமக்கு கொஞ்சம் வசதியான இடம் வேணும், நமக்கு இடம் வேணும். அதுக்காக நான் நம்மளால் செய்ய முடியாது. 4 பேர் போடும்போது அது எல்லாருக்கும் உதவும், வர ஜென்ரேஷனுக்கும் உதவும், அது புண்ணியம் அப்படின்னு தான் செய்கிறோம். இப்போ எங்கேயோ கோயில் கட்டி வச்சுக்கிறாங்க, நம்ம போய் கும்பிட்டுன்னுக்குறோம். அவன் கட்டி வைக்கலன்னா கும்பிடுவோமா? அப்போ நான் அவன் செய்துக்கிறானே, நம்ம ஒரு வேலை செய்யக்கூடாதா? இந்த எண்ணம் வரணும். எவனோ கட்டி வச்சதில்லை, நம்மளே குளிர் காயக்கூடாது. நம்மளாலேயும் உலகத்துக்கு என்ன செய்ய முடியும், செய்துட்டு போகணும்னு செய்யணும். அவன்தான் மனுஷன்.
இன்னும் ஒரு கேள்வி.
சொல்லு.
கோதானம்னு சொல்றாங்க. கோதானம்ன்றது அந்த மாட்டுக்கு உணவு கொடுக்குறதா?
மாடு கொடுக்கறது, மாடு பிடிச்சி வாங்கி கொடுக்குறது.
மாட்டுக்கு உணவு கொடுக்குறதா?
இப்போ ஏழை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நீ ஒரு மாடு பிடிச்சி கொடுக்கலாம். ஒரு கோவில் இப்போ மாடு பிடிச்சி கொடுத்தா அந்த பால் கறந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இதெல்லாம் கோதானம். அது உன்னால் என்ன முடியுமோ செய்.
இப்ப செஞ்ச பாவத்துக்கு பனிஷ்மெண்ட்னு ஒண்ணு இருக்கும்ல, செஞ்ச பாவத்துக்கு பனிஷ்மெண்ட்னு ஒண்ணு இருக்கும்ல,
ஏம்மா அதானே அனுபவிச்சுன்னுக்குறோம், அதுதான் அனுபவிச்சுன்னுக்குறோம்.
அப்ப தர்மத்துல வந்து அதை கழிஞ்சிரும்,
அது அழியும், அது அழிக்கப்படும்.
அழிக்கப்படும்.
ஆமாம்.
அப்ப இதை காம்பன்சேட் பண்ணி
இப்போ இந்த கை நெருப்பில் வச்சிட்டோம், சுட்டுக்கணும். சரி சுட்டாச்சு, இது பனிஷ்மெண்ட்டு, நெருப்பில் வச்சிட்டோம், விட்டுடுவோமா? டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணல. அது மாதிரி தான் தர்மம் பண்ணுறது. நம்ம செய்த பாவத்தை அழிக்கிறதுக்கு தான் அந்த தர்மம். அதுக்கு தான் சொல்லியிருக்கிறேன். கடவுள் கூட கண்ணன் கூட இருந்த பஞ்சபாண்டவர்கள் 5 பேர், அவங்க கூட சொர்க்கத்துக்கு போகல. கண்ணனையே எதிர்த்து நின்ன கர்ணன் தான் முதல்ல சொர்க்கத்தில் இருந்தான். ஏன்னா அவன் பண்ண தர்மம் கடவுளாலேயே தடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் தர்மத்துக்கு இருக்கிற வலிமை வேறு எதுக்குமே கிடையாது. அதை தான் இப்போ கூட அவங்க இதில் பேசும்போது கூட சொன்னேன். மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமேன்னு. தர்மம் மட்டும்தான் உன்னை உன் மரணத்தை வந்து தடுக்க முடியும், வேறு எதாலையும் தடுக்க முடியாது.
அப்ப பாவத்தை செஞ்சுட்டு தர்மத்தை செஞ்சா சரியா?
ஏன்னா பாவத்தை செய்துட்டு தர்மத்தை பண்ண பலனே கிடையாது அவனுக்கு. பண்ண பாவத்தை தீர்க்கறதுக்கு தான் தர்மம் பண்ணுமே தவிர பாவம் பண்ணி தர்மம் பண்றது இல்லை. அது அவன் வந்து பாவி, அவனுக்கு பேரே. அதனால அது தர்மத்தில் சேராது. தர்மம்ன்றது தூய்மையா செய்யறது. அடுத்த பொருள் எடுத்து தர்மம் பண்றது இல்லை. உன் பொருள் எடுத்து நீ தர்மம் பண்ணணும். நான் தர்மம் தான் பண்ணுவேன், இனி பாவம் பண்ண மாட்டேன் நினைப்பு வச்சுன்னு பண்ணினா அதான் தர்மம். எங்கேயோ ஒருத்தன் பிடிங்கின்னு வந்து இன்னொரு இடத்துல தர்மம் பண்றேன்னா அது தர்மம் கிடையாது, அது பாவம். அது
சாமி 5 தர்மம் நீங்களா? அதில் அஞ்சாவது தர்மம், அஞ்சாவது தர்மம் சொல்லலை, அஞ்சாவது தர்மம் சொல்லலைன்னு சொல்கிறேன்.
எப்ப அது ஆத்மா தர்மம். அது ஒரு நல்ல குருவால் மட்டும்தான் பண்ண முடியும், எல்லாராலையும் பண்ண முடியாது. அதனால இந்த 4 தர்மம் எல்லாராலையும் பண்ண முடியும், அதையே பண்ணுறதில்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கணும்னாவே உலக துன்பங்களே நீங்கிடும். ஆனால் ஒருத்தரை ஒருத்தர் கொள்ளடிச்சு வாழணும் போது துன்பங்கள் கூடிடுது. அந்த மனோபாவத்தை நம்ம வளர்த்துக்கணும். நம்மளால் முடிஞ்சது அடுத்தவனுக்கு உதவி செய்யணும், நம்மளால் முடிஞ்ச அடுத்தவனுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு நினைச்சோம்னாவே பாதி துன்பங்கள் குறையும். தர்மத்தை பண்ணும்போது உன் மனசில் இருக்கிற வேதனையெல்லாம் வெளியே போயிடும். அதனால தான் அதை சொல்கிறது. சொல்லுப்பா, இப்படி வாப்பா, அப்படி வைக்கட்டும்.
ஐயா, குருவருள் இல்லையே திருவருள் இல்லை, அதுக்கு என்ன அர்த்தம்?
திருன்னா என்னது? திருன்னா என்னப்பா?
கடவுள். கடவுள்.
கடவுளா? கடவுளுக்கு திருன்னா பேர் இருக்குது. பின்ன கடவுளுக்கு ஒரு ஒரு கடவுளுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. இப்போ திருன்னா என்ன? திருன்னா மூணுன்னு அர்த்தம். திருன்னா மூணு. அப்போது இந்த முப்பொருள் சேர்ந்தால் தான் கடவுள். முப்பொருள் பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் மனுஷன். இந்த முப்பொருள் சேர்க்கணுன்னா குரு தேவை. அதனால் குரு அருள் இருந்தால் தான் திருவருள் கிடைக்கும். அப்போ குரு அருள் இல்லாத இந்த முப்பொருளை சேர்க்க முடியாது. சேர்க்க முடியாதாலும் நீ மனுஷன், சேர்த்தினா நீயும் கடவுள். இதை சேர்க்க கற்றுக் கொடுக்கறது தான் குரு அப்படின்றது தான். குரு அருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும். புரிஞ்சுதா?
பாவத்தை பண்ணாலும் மறுபடியும் பிறக்கிறோன்னு சொல்கிறீங்க, புண்ணியத்தை பண்ணாலும் மறுபடியும் பிறக்கிறோன்னு சொல்கிறீங்க. பிறக்கக்கூடாதுன்னாக்கா அதுக்கு கலியுகத்தில் நம்ம ஆ.
சமமாக ஒன்றும் இல்லை. ஒரு குழந்தைய எடை போட்டோம்னா, ஒரு 10 கிலோ குழந்தைய எடை போட்டோம்னா 100 கிலோ வெயிட்டு வச்சாட இன்னொரு தராசில் ஏற மாட்டேங்குது. அப்போது பாவம் அதிகமாக இருக்குது. அப்போ இது சமமாகணும். சமமாகணும்னா என்ன பண்ணணும்? இந்த தராசுலையும் அதிகமாக வைக்கணும். அப்போ தான் சமமாகும். இந்த தராசில் என்ன வைக்கணும்? தர்மத்தை வைக்கணும். அந்த தராசில் பாவம் இருக்குது, இந்த தராசில் தர்மத்தை வைக்கும்போது சமமாகும். அப்போ உன் பிறப்பு தடுக்கப்படும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். முதல்ல நீ பிறக்கிறது அப்புறம் முதல்ல வாழறது நிம்மதியாக வாழுங்க.
பிறக்காத இருக்கு, பிறந்தாகி போச்சு, இனிமேல் வானான்னு சொல்ல முடியாது. பிறந்தது இல்லாத நம்மளோட மட்டும் நிற்கல, நம்ம வேற கூட்டு சேர்த்துக்கணும், பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் சேர்த்துக்கணும். அதனால தான் சொன்னான், அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். அப்போது இந்த ஐம்புலனை எப்படி சுட்டா இருக்க முடியும்? அடுத்துட்டா நீ உலக வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. அது ஒரு சுகமான தூக்கம், அந்த தூக்கத்தை எடுக்க முடியாது. அதனால் சொல்கிறான், பெண்டாட்டி பெரும் விலங்கு பிள்ளையொரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன். யார் வீட்டு பொண்ணும், நான் ஒண்டியாக இருந்தேன், சுதந்திரமாக இருந்திருக்கலாம். ஆனால் இல்லை, ஊரா மட்டும் பொண்ணை போய் தேடி பிடிச்சி கட்டின்னு வந்துட்டேன். சரி, கட்டின்னு வந்துட்டேன், ஊரெல்லாம் துன்பப்படுறான், அப்பவும் நான் இருந்தில்ல, நானும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கின்னு துன்பப்பட்டுங்கிறேன். சரி, இந்த துன்பம் நம்மளோட போட்டோம் நின்னுமா நிற்கலையே, நம்ம ஒரு குழந்தைய பெற்றுக்கிறோம். அப்போ அந்த குழந்தைய அந்த துன்பப்பட போதுன்னு யோசனை பண்ணுமா? ஆனால் அந்த துன்பமுத்துலேயும் இன்பம் இருக்குதுன்னு நினச்சிக்கினே அதை செயல் செய்துன்னுக்குறோம். அதனால் அந்த குழந்தை பிறந்தது, இந்த பொண்டாட்டியாவது அர்த்தம் விட்டு பொண்ணு அடிச்சு தெத்திடலாம், ஆனால் உன் புள்ளையை தத்த முடியாதுடா, நீ போகிற வரைக்கும் சுல்லானி மாதிரி குத்திக்கின்னு தான் இருக்கும், நீ எங்கடா சுகத்துக்கு போகிறதுன்ட்டான். அதனால் ஞானிகள்லாம் என்ன பண்ணால், கொண்டாட்டி குழந்தை குட்டி வேணாம், நம்ம பிரம்மச்சாரியத்தை கடைபிடிச்சி ஞானி அம்மாவலான்னு எல்லாரும் விட்டுட்டு 10 வயசில் 12 வயசில் போனோம். அவன் தான் ஞானி.
ஒரு வீடியோவில் நீங்களே சொல்லியிருக்கீங்க, பிச்சை எடுத்து சாப்பிட்டாக்கா பாவம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மை.
பிச்சை எடுத்து
பிச்சை எடுத்து சாப்பிட்டாக்கா பாவம் போகும்.
பிச்சை நிறைய நல்லா இருக்கிறவங்களாம் பிச்சை எடுத்துன்னுக்குறான். அந்த பிச்சையை சொல்லுது, மனமில்லாத பிச்சைன்னு ஒன்று இருக்குது. ஊரை ஏமாற்றி எடுக்கிற பிச்சை இல்லை இது. அந்த பிச்சையால் ஒரு பாவமும் போகாது.
சாதாரணமாக.
ரமண மகரிஷி இருந்தார், அவர் சட்டி எடுத்துக்கின்னு போவார். அவர் ஒரு பிராமணன். அவர் அப்படி இருந்தோம், அவர் அண்ணா கயிறு கூட கிடையாது. நீ பேண்ட்டு ஷர்ட்டு போட்டுன்னு பிச்சை எடுத்தா எப்படி நியாயம்? அது சொத்து சோகம் வச்சுன்னு பிச்சை எடுத்தா எப்படி நியாயம்? பொண்டாட்டி புள்ள குட்டியை வச்சுன்னு பிச்சை எடுத்தா எப்படி நியாயம்? ஆனால் இதெல்லாம் நியாயப்படுத்துறதுக்கு மனுஷன் இருக்கிறான். அவர் பண்ணது அது இல்லை, மனமில்லாத பிச்சை அது. அவர் போய் பிச்சை எடுத்துன்னு வந்தார், அந்த சட்டியில் இருக்கிற சோத்தை அவர் கூட இருக்கிற 4 பேரும் பகிர்ந்து சாப்பிட்றாங்க. அது பிச்சை. நீங்கள் எடுக்கிறதெல்லாம் பிச்சை இல்லை, சுயநலம் அது. சொல்லுங்க சொல்லுங்கப்பா சிவா, சொல்லு சிவா, பட்டு பட்டு பட்டுன்னு.